விண்ணில் வாழும் எங்கள் உயிர் அன்பு கேப்டனே, விண்ணில் வாழும் எங்கள் உயிர் அன்பு கேப்டனே, நீ மண்ணில் இருந்தவரை மனிதம் இருந்தது. மண்ணை விட்டு மறைந்தாய் நீ, எல்லாமே தொலைந்தது. நீ மண்ணில் இருந்தவரை மனிதம் இருந்தது. மண்ணை விட்டு மறைந்தாய் நீ, எல்லாமே தொலைந்தது. உனக்கான வேலை நிறையவே மண்ணில் இருந்தது. ஏன் இயற்கை உன் உயிரை பறித்தது? உனக்கான வேலை நிறையவே மண்ணில் இருந்தது. ஏன் இயற்கை உன் உயிரை பறித்தது? அராஜகம் நிறைந்த இந்த புவியில் புனிதமாய் வாழ்ந்தவன் நீ. அராஜகம் நிறைந்த இந்த புவியில் புனிதமாய் வாழ்ந்தவன் நீ. கள்ளம் இல்லாதவனே மண்ணில் வாழ்ந்த கள்ளழகர் நீ. கள்ளம் இல்லாதவனே மண்ணுலகில் வாழ்ந்த கள்ளழகர் நீ. மனித குலத்தை செம்மையாக்கிய செந்தமிழனும் நீ. மனித குலத்தை செம்மையாக்கிய செந்தமிழனும் நீ. மனித குலத்தை புனிதமாக்கியவனும் நீ. புத்தனாய் வாழ்ந்தாய், சத்தமில்லாமல் மறந்தாய். மனித குலத்தை புனிதமாக்கியவனும் நீ. புத்தனாய் வாழ்ந்தாய், சத்தமில்லாமல் மறைந்தாய். எங்கள் கதறல் கேட்கிறதா அன்பு கேப்டனே? எங்கள் கதறல் கேட்கிறதா அன்பு கேப்டனே? விண்ணில் வாழும் எங்கள் அன்பு கேப்டனே, எங்கள் கதறல் கேட்கிறதா? நாங்கள் என்ன குற்றம் செய்தோம்? நீ எங்களை தண்டிக்க 1000 வழிகள் இருக்க, மரணம் என்ற உனது மரணத்தால் எங்களை தண்டித்தது ஏன்? அது நியாயமா? நாங்கள் என்ன குற்றம் செய்தோம் எங்கள் அன்பு கேப்டனே? நீ எங்களை தண்டிக்க 1000 வழிகள் இருக்க, மரணம் என்ற உனது மரணத்தால் எங்களை தண்டித்தது நியாயமா? இந்த மண்ணில் அரசியல் நாசமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த மண்ணின் அரசியல் நாசமாகிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் அன்போடு அழைக்கிறோம் கேப்டனே, மீண்டும் உயிர் பெற்று இந்த மண்ணுலகிற்கு வந்திட அன்போடு அழைக்கிறோம். வருவீர்களா எங்கள் அன்பு கேப்டனே? உங்களுக்காக காத்திருக்கிறோம்.